indiavspakistan ராணுவ பலம் யாருக்கு அதிகம்? முப்படையிலும் கெத்து யார்? பகல்காமில் பயங்கரவாதிகளின் கொடூர செயலை தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு எதிரான அதிரடி நடவடிக்கைகளை இந்தியா எடுத்து வருகிறது. இரு நாடுகளுக்கும் இடையே போர் மேகம் சூழ்ந்துள்ள நிலையில் இந்தியா பாகிஸ்தானின் ராணுவ பலம் குறித்து இந்த ஒரு வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா கடுமையான நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்துள்ளது. பாகிஸ்தானியர்களுக்கான விசாக்களை முழுமையாக ரத்து செய்துள்ளது. இந்தியாவுக்கு பதிலடியாக பாகிஸ்தானும் சிம்லா ஒப்பந்தத்தை ரத்து செய்துள்ளது. தங்கள் வான் எல்லையில் இந்தியா விமானங்களுக்கு தடை விதித்துள்ளது. இரு நாடுகளுக்கு இடையே போர் மேகம் சூழ்ந்துள்ளது. இந்நிலையில் இந்தியா pakistan இடையே யாருக்கு ராணுவ பலம் அதிகம் என்பதையும் பார்ப்போம். குளோபல் ஃபயர்பவர் ஸ்ட்ரென்த் தரவரிசையின்படி உலகின் நான்காவது வலிமையான ராணுவம் இந்தியாவிடம் உள்ளது. pakistan முதல் 10 இடங்களுக்கு வெளியே உள்ளது. அதாவது 12வது இடத்தில்தான் உள்ளது. குளோபல் ஃபயர் பவர் இண்டெக்ஸ் படி இந்தியாவின் மதிப்பெண் 0.1184. பாகிஸ்தானின் மதிப்பு வெறும் 0.2513. குறைந்த மதிப்பெண் கொண்ட நாடு வலிமையானதாக கருதப்படுகிறது. அப்படி பார்த்தால் 0 மதிப்பெண் சிறந்ததாக கருதப்படுகிறது. இந்தியாவில் மொத்தம் 51,37,550 ராணுவ வீரர்கள் உள்ளனர். பாகிஸ்தானில் 17,04,000 வீரர்கள் மட்டுமே உள்ளனர். இந்தியாவில் 14,55,550 செயல்பாட்டு வீரர்களும் உள்ளனர். பாகிஸ்தானில் 6,54,000 வீரர்கள் மட்டுமே உள்ளனர். இந்தியாவில் 25,27,000 துணை ராணுவ படையினர் உள்ளனர். பாகிஸ்தானில் வெறும் 5 லட்சம் துணை ராணுவ படையினர் தான் இருக்கின்றனர். இந்நிலையில் இந்தியாவில் 3,10,575 விமானப்படை வீரர்களும் உள்ளனர். பாகிஸ்தானில் 78,128 விமானப்படை வீரர்களும் வைத்துள்ளது. இந்தியாவிடம் 2229 விமானங்கள் உள்ளன. இதில் 513 பேர் விமானங்கள், 130 தாக்குதல் விமானங்கள், 351 பயிற்சி விமானங்கள், 899 ஹெலிகாப்டர்கள் மற்றும் 80 தாக்குதல் ஹெலிகாப்டர்கள் உள்ளன. பாகிஸ்தானிடம் 1399 விமானங்களும் உள்ளன. இதில் 328 போர் விமானங்கள், 90 தாக்குதல் விமானங்கள், 565 பயிற்சி விமானங்கள், 373 ஹெலிகாப்டர்கள் மற்றும் 57 தாக்குதல் ஹெலிகாப்டர்களும் இருக்கின்றன. இந்தியாவில் 1,42,252 கடற்படை வீரர்களும் உள்ளனர். பாகிஸ்தானில் 1,24,800 கடற்படை வீரர்களும் உள்ளனர். இந்தியாவிடம் 2 விமானம் தாங்கி கப்பல்கள், 13 அழிப்பான்கள், 14 போர்க்கப்பல்கள், 18 கார் வெட்டுகள், 18 நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் 135 ரோந்து கப்பல்களும் உள்ளன. பாகிஸ்தானிடம் 9 போர்க்கப்பல்கள், 9 கார்வெட்டுகள், 8 நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் 60 ரோந்து கப்பல்களும் உள்ளன.
இந்தியாவிடம் 4201 டாங்கிகள் மற்றும் 1,48,594 வாகனங்கள், 100 சுயமாக இயங்கும் பீரங்கிகள், 3975 இழுவை பீரங்கிகள் மற்றும் 264 ராக்கெட் பீரங்கிகளும் உள்ளன. பாகிஸ்தானிடம் 2627 டாங்கிகள், 17,516 வாகனங்கள், 662 சுயமாக இறங்கும் பீரங்கிகள் மற்றும் 2629 இழுவை பீரங்கிகள் மற்றும் 600 ராக்கெட் பீரங்கிகளும் உள்ளன. இந்தியாவை ஒப்பிடும்போது பாகிஸ்தானின் இராணுவ பலம் மிகவே குறைவு. ஆனாலும் pakistan பயங்கரவாதிகளை வளர்த்துவிட்டு அப்பாவி மக்களை இரையாக்கி வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.